நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
டேய் பாத்ரூம் போனியா, கழுவுனியாடா?
ஐயோ மறந்துட்டேன், இந்தா கழுவி கொடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நான் சொல்றேன் பாத்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிட்டாங்க. அத்தனை பேத்தையும் பாத்துருமா? மறந்துடாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிளவுடி, நான் ஓனர் கூட ஊருக்கு போயிட்டு வரேன். பாய். ஐயோ ஐயோ, சாக்ஸ் துவைக்கலையா? ஓய்க்கிறா. ஏண்டா உங்க அப்பன் நான் அடி வாங்குறத பார்த்துட்டு கை தட்டி வச்சிருக்கிறேன்.
டேய் லைட்டுக்குள்ள தலைவிட்டு என்னடா பண்ற?
குளிர் காஞ்சிட்டு இருக்கேன் பாஸ். யோ யோ ப்ளீஸ் என்ன சாப்பிட்டியா? ப்ளீஸ்.
அட யாரம்மா பசிக்கலடா, போயிட்டு அப்புறம் வா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்பயே சாப்பிடுறோம். சீக்கிரம் சாப்பிட்டியா? பொறுக்கி பையன் எப்படி பாக்குற மாதிரி. டேய் கிட்ட வராத, சொன்னாங்கல. ஏய் வராதடா. அடச்சே கனவா? ஏய் இங்க பாரு, உன் புருஷன் மடியில நாங்க உட்கார்ந்திருக்கோமே. வ வ வ. ஐயோ போச்சுடா. ஐயா மாடிச்சே.
இப்ப நீ மாட்டினடா.
எஸ்கேப். எம்மாடி பாஸ் பூ கொஞ்சிச்சி.
டேய் குதிரா நான் புடிச்சுக்கிறேன்.
யோ உன்ன தம்பி தான் குதிக்கிறேன், புடிச்சிருவியா?
நீ குதிரா நான் புடிச்சுக்கிறேன். டேய் டேய் அங்க குதிக்காதடா.
செல்லம், நான் தான் திருடனு எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேன்?
அதான் உன் மூஞ்சில எழுதி ஒட்டியிருக்கேன். டேய் வச்சுட்டேன்டா, வரலாம் வரலாம்.
ஐயா சோறு கடிச்சே. யோ யோ ப்ளீஸ், அவனை மட்டும் கீழே இறக்கி விட்றாதயா.
ஏன்டா?
யோ அவனை இறக்கி விட்டா என்னால சத்த நேரம் படுக்க முடியலையா? படுத்தா ஏறி திங்கு திங்குன்னு மிதிக்கிறாயா. ஆஹா, என்னாச்சு உனக்கு? காத்துல கதகளி ஆடிட்டு இருக்கான். ஒருவேளை நம்ம அடிச்ச அடியில மண்டை குழம்பி மெண்டல் ஆயிட்டானோ? என்னடா சவுண்டு? ஆஹா ஆரம்பிச்சுட்டானுடா. இதுக்கு மேல இங்க இருந்தோம் நம்மளே கூட்டி சேர்த்துருவானு. எஸ்கேப்.
டேய் யாரெல்லாம் கொடைக்கானல் டூர் வரீங்களோ அவங்களாம் அவங்கவுங்க பேரை சொல்லுங்க.
குமரஞ்சாமி.
உம்பரண்டா, உன் பேரை சொல்லு.
யோ என் பேரு அதாயா. ஆஹா சீரியல் தட்டி சூப்பரா இருக்கியா. கட்டிட்டு போய் நம்ம வீட்டுல மாட்டிடுவானுதான்.
டேய்
கொஞ்சம் பெரியா இருக்கலாம், ஆனா இந்த ஈ தொல்லை தாங்க முடியல. வந்து புண்ணுலயே உட்காந்து தொலைது. இப்ப எப்படி உட்காருதுன்னு பாக்குறேன். ஆட்டிஷா டிஷா டிஷா வாடா, நீ நானா பாத்ரூம்டா. டேய் வாடா, நானடா இன்னும் கொஞ்சம் அடிச்சிடுடா. டேய் ப்ளீஸ்டா. இந்த விரல வச்சு தானே எங்களை நோண்டிட்டே இருக்கேன். நீ உன் விரல ஒடிக்கிறேன்டா.
டேய், நீ அந்த முனுசாமி மாவன் கந்தசாமி தானே?
ஓஹோ, நம்ம அப்பனுக்கு தெரிஞ்சோம் போல் இருக்கு. சமாளிப்போம். கே முझे ஹிந்தி மாலும் நையா, சி தமிழ் மாலும் நையா.
ஏண்டா தமிழ் தெரியாதுன்றா, அப்புறம் நான் பேசுறது மட்டும் எப்படா தமிழ்னு உனக்கு தெரியும்?
அச்சோ, இதை யோசிக்க மாட்டேனே, போச்சுடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
ஐயோ உடி அப்படியே வலிக்குதே. ஐயோ ஐயோ, ஜீவனன்ற பேர்ல மண்டைய புரண்டானே. டி வலிக்கிறோம் உர்றோம். வணக்கம்மா, எம்மா வணக்கம்மா.
என்னடா கத்துற, என்னடா வேணும்?
சீக்கிரம் கடையை சாத்து.
ஏண்டா?
ரொம்ப தேட்டர்ல நமிதா படம் போட்டிருக்காங்களா, பார்க்க போகணும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய், கப்பு எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
இந்த வரண்டி. அச்சோ, ஒன்னும் இல்லை செல்லம், இந்த வந்துட்டேன்.
டேய், என்னடா அங்கே சத்தம்? சரி சீக்கிரம் எடுத்துட்டு வா. டேய், மறுபடியும் என்னடா அங்கே சத்தம்?
ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, இந்த வந்துடுறேன்.
ம்
அச்சோ, என்னடா மொத்தமா வந்துச்சு, போச்சா. இன்னைக்கு நமக்கு சங்குதான்.
खत्म, bye bye, tata, good bye, गया।
கையை விடுவோம், எது கிடைக்குதோ சாப்பிட வேண்டியதான். ஐ கேக்கு சூப்பரா போ.
டேய் அசையாதடா, அப்படியே இரு. அசைஞ்சினா பயத்தில் ஆய் போனாலும் போயிடுவான்.
ஐயோ, இது வேறையா, போச்சுடா.
அச்சுச்சோ, உடச்சிக்கிச்சுடா, போச்சு போ. நீ நீ பட்னி தான்.
ஏதோ பட்னியா, உன் கிட்னி எடுத்துருண்டி, ஒழுங்கா ஓபன் பண்ணி கொடுத்துரு. டேய் தம்பி சீக்கிரம் வாடா, இதுல பால் வருது குடிக்குவோம்.
டேய், அம்மா பார்த்தா அடிப்பாங்க.
டேய் அம்மா தானே குடிக்க சொன்னாங்க.
அப்ப சரி.
டேய் சீக்கிரம் குடிச்சிட்டு ஓட்ட பக்கம் வந்து சேருங்கடா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பாடா, பால் சும்மா தான் வச்சிருக்கான், நம்ம போய் எடுத்து விளையாடுவோம். அடா பாவி, டேய் புறா, கொஞ்ச நேரம் நான் விளையாண்டு தரேன்.
போடா, தர முடியாது, நான் விளாடணும்.
தர முடியல, அப்ப ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட உன்னை கூப்பிட்டா போக மாட்டேன்.
சரி சரி, கோச்சுக்காதடா அந்த இடத்துக்கு. டேய், என்னடா இது, உன்னை நம்பி ஒரு பொருள் இந்த வீட்டில் வைக்க முடியுதா?
உன்னை எவையா என்னை நம்பி வைக்க சொன்னது?
பேசுடா பேசுவ. உன்னை நம்பி வச்சதுக்கு என்னை செருப்பாலேயே அடிக்கணும்.
அப்படியா? செருப்பு வாசல இருக்கு, நான் வேணா போய் எடுத்துட்டா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த.
டேய் யாரா நீ? டேய் இங்க பாரா, சோட்டு பிள்ளை.
யோ சும்மாரியா, நேற்று இங்கே தான் ஒரு தட்டில் சோறு இருந்துச்சு, இன்னைக்கு காணோம்.
அடா பாவி, என் சோத்தை தின்னது நீ தானா?
அச்சோ, அது ஓசோரா, எஸ்கேப். புருஷங்காரன் வரானே, எங்கேயாவது ஏஞ்சி வழி விட்றாளா பாரு, போடி அப்படி.
அம்மாடி, ஐயோ ஐயோ, தலை மாடியா எடுத்துக்கிடியா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
பாஸ் கை வலிக்குது முடியா.
மண்ணு நோடி கீழே போடக்குள்ள வலிக்கலையோ அல்றா. சார், உங்கள் உடம்ப கட்டுக்கோப்பாக வச்சிருக்கீங்களே, அப்படி என்னதான் சாப்பிட்றீங்க?
அதுவா, கண்ணுல பாக்குறதெல்லாம் சாப்பிட்டுருவேன்.
அடச்சே, மாட்டக்கூடாதுன்னு எவ்வளோ உஷாரா இருந்தேன். கடைசியில ஒரே ஒரு சுண்டலிக்கு ஆசைப்பட்டு இப்படி தொக்கா மாட்டிட்டேனே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்த.
டேய் கடைசியாக கேட்குறேன், ஜூஸ் வேணுமா வேணாமா?
ஆஹா, இதுக்கு மேல முரண்டு பிடிச்சா பயப்பட டென்ஷன் ஆயிருவான். கொண்டா கொண்டா.
ஒரு கைப்பிடி நெல்லை தின்னதுக்கு ஓட ஓடவா விரட்டுற? இன்னைக்கு உன் குடோன் காலிடா. Come on boys. டேய் மணி, அட என்னடா வெளில கூப்பிட்டு போலான்னு பார்த்தா நீ இப்படி இருக்கியே.
என்ன பாஸ்?
சரி சரி இங்கே இரு.
ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க பாஸ், இந்த இப்ப கிளீன் ஆயிடுறேன். பாய் வாங்க போ.
சார்
அட யாரா அவன்? அச்சோ ஓனரு.
சாக்கு மூட்டையில் என்ன பண்றீங்க?
அது வந்து பாஸ், அச்சோ என்ன சொல்றதுன்னு தெரியலையே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்த.
டேய் யார் அவன்? புதருக்குள்ள என்னடா பண்ற? ஆஹா நீயா? நீ தானே அந்த சர்க்கஸ்லேருந்து தப்பிச்சு ஓடி வந்தவன். மாட்டினடா.
ஐயோ கண்டுபிடிச்சேன்டா, எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆஹா இது ஆடுறா, பிடிக்கிற வழிதான். அம்மாடி மூக்கு போய்க்கிறான். ஆஹா என் டவுசர திருண்டவன் இங்கே தான் இருக்கான். மாட்டினாடா, அப்படியே கோழி அமுக்குறவன் அமைக்கிற வேண்டியதான். எம்மாடி மொண்டை போய்க்கிறான். ஆஹா மாட்டினாண்டா, எட்டு போச்சு. இவனை தூக்கிட்டு போய் பிதுக்கி சாப்பிட வேண்டியதான். எம்மாடி போய்க்கிறான்.
இந்த மூக்கை வச்சு தானே மூந்து மூந்து பார்க்குறா. இனி மூக்கே இருக்காதடா.
ஐயோ மூக்கு அடி அடி வலிக்குதா உடையப்பா. ஏன் மூக்கைய கடிக்கிற? செத்துட இன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னிலேருந்து இவன் பேர் நெடுப்பக்க நக்கி.
எது ஏண்டி எவ்வளவு நல்ல நல்ல பேர்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த பேர் தான் உனக்கு கிடைச்சதா? யோ இவ்வளவு நேரம் என் மூக்க கடிக்கல, இப்ப நான் உன் மூக்க கடிக்கிறேன். டேய் கண்ணாடி ஏன்டா குத்துற, மூக்கு உடைஞ்சிட போது.
இப்போ நீ விய்ய போற பண்றா.
யார் நானு? ஐயோ போச்சுடா.
செத்தாண்டா.
டேய் ஒத்தை கொத்த மோதலன்னு சொன்னில, வாடா.
வந்துட்டா போச்சு.
ஐயோ அடிச்சிட்டோம் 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 அடிச்சிட்டோம். டேய் டேய் கடிக்காதடா, வலிக்குதா? ஐயோ என்னைய கடிக்கிற, இந்தா வாங்கிடா. ஆஹா என்ன வாசல்ல படுத்துருக்காங்க, வெளில போனா கடிப்பானுலோ, போய் பாப்போம். ஐயோ என்னடா எல்லா பக்கமும் மழை காட்டுறாங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.